Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
மகதேவனே ஓம் சிவா.
மகதேவனே ஓம் சிவமே.
பனிமதியே புலிசடையே, பனிமதியே புலிசடையே, சடை சூழும் மகதேவனே ஓம் சிவமே.
சடையே சிவமே. ஆ ஆ ஆ அறையுமா
அடிமுடி ஓளித்தவாம் அஸ்தாச்சர போருளே, அஸ்தாச்சர போருளே, ஆதியந்தமோ
ஆதி அந்த மாவாய்
அரிதாகிய மானிட உடலினை எடுத்தேன்,
அரிதாகிய மானிட உடலதை
அரிதாகிய மானிட உடலினை எடுத்தேன், தடையும் motcham சுகம் பெற விடுத்தேன், துறைய மகன் அருள சோதிக்க விடுத்தேன், துறைய மகன் அருள சோதிக்க விடுத்தேன், சுப்பிரமணியம் கவி தினம் தினம் பகிர்ந்தேன்.
சிவமே
துறையே மாமறையே, துறையே மாமறையே, மழுவேந்தும் மகதேவனே ஓ சிவமே.
சிவமே. ஆ
சாம்பவி சங்கரா, உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் கருணாகர கடவுளே, ராஜா கோலத்தில் இருந்த என்னை பரகோலமாக்கியிருக்க என்ன காரணம்? நாடாண்ட மாமன்னன், அயோத்தி கிரைவன், திருச்சங்கு ஈன்றெடுத்த தவப்புதல்வன் இந்த ஹரிச்சந்திரன் நாட்டை ஆண்டேனே, நாட்டு மக்களை எல்லாம் மறந்தேனே, மனைவி மக்களை பிரிந்தேனே, இந்த காசிவாலயத்திலே தஞ்சம் என்று உன்னை நம்பி வந்தேனே ஈசா.
எனக்கா இந்த நிலைமை? நான் செய்த தவறுதான் என்ன? சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்தை வேதவாக்காக கருதினேனே, அது தவறா? என்னை இப்படி ஆட்படுத்துகின்றாயே, இதுதான் நீதியா இறைவா? அல்லது பிறப்பால் வந்த வினையா, ஊழ்வினையா, செய்வினையா, தீவினையா? யாமறியோம் பராபரனே. காசி விஸ்வநாதா, அஞ்சாதே ஹரிச்சந்திரா என்று எனக்கு நீ ஆறுதல் சொல்லை. எருதுவின் வாகனமாக மீதேறி ஒரு பக்கம் வேலவனும் விநாயகனும் மற்றொரு பக்கத்தே உமையவளும் எதிரே தோன்றி அஞ்சாதே என்று எனக்கு நீ ஆறுதல் சொல்ல எப்பொழுது ஓடி வருவாயோ? ஐயனே, அக்னி கையனே, பிரம்ம கபாலத்தை கரத்திலேந்து எடுத்த பித்தனே, தில்லை அம்பலத்தில் திருத்தாண்டவ புரிந்த தில்லை நடராஜனே, காசி விஸ்வநாதா என்று கதி என்று உன்னை நம்பி வந்தேனே. என் மனைவி மக்களை இந்த மயானத்திலே பிரியும் நேரம் வந்து விட்டதே. எனக்கு யார் இருக்கின்றார்கள் இறைவா? கணவனுடைய வாக்கு பொய்க்க கூடாது என்பதற்காக சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும், உத்தமனாக நமது கணவன் இருக்க வேண்டும் என்று கருதி என் மனைவி தன்னைத்தானே அடிமைப்படுத்திக் கொண்டாரே. கற்பிலே உயர்ந்தவளாக திகழக்கூடிய என் மனைவி எனக்கு கொடுத்த வாக்கு வேந்தரே ஆனாலும் விதி வழியே சென்று என்னை வித்தாகிலும் கொடுங்கள் அத்தான் என்று கூறி கதறினாலே, இந்த பாவத்தை செய்த இந்த பாவி சண்டாளன் நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும் இறைவா, ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்? இத்தனை சோதனைகள் தந்த போதும் என் மீது கருணையை கொள்ளாமல் என் முன்பாக நீ காசி விஸ்வநாதா ஏராளம் ஏராளமாக கொட்டி குவித்துக் கொண்டிருக்கிற இந்த குவியலாக பிணக்குவியல்கள் என்னை அடிமை கொண்ட வீரவாகு கால்பணம் முழத்துண்டு வாக்கரிசியை பெற்றுத்தான் தகன பிரயோகம் செய்யப்பட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டார். அதன் காரணமாக ஒரு யோசனை விஸ்தீர்ணமுள்ள மயானத்திலே நான் காவலாக இருக்கின்றேனே ஈசா, உனக்கு கருணை என்பதே பிறக்கவில்லையா? நீ தேவரையெல்லாம் எத்தனை எத்தனையோ திருவிளையாடலாம் செய்து மன வைத்தே ஒரு நேரத்திலே நீ இறைவா மிருகண்டைய மகர்ஷிக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்த மார்க்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு என்ற வயதை அருள்பாலிக்க வேண்டும் என்பதற்காக நீ நடத்திய திருவிளையாடல்கள் ஒன்றா இரண்டா? அவருக்கும் ஆயுட்காலம் முடிந்து விட்டது. ஆயுட்காலம் முடிந்து விட்டது என்பதற்காக தென் திசைக்கு அதிபதியாக திகழக்கூடிய யமதர்மனோ எருமைக்கிடா வாகனம் மீதேறி எதிரே தோன்றி, அதே மார்க்கண்டேயா உனது ஆயுட்காலம் முடிந்து விட்ட வா என் உலகம் அழைக்கே அவன் கொடுத்த குழலோசையை கேட்டு செவி சாய்க்காமல் அரகரா சிவசிவா காசி விஸ்வநாத என்று உனையே கதி கலங்கி துதித்துக் கொண்டிருந்தாரே.
பேசாதீங்கம்மா, டீ சாப்பிடுங்க.
அப்போது என் வார்த்தைக்கு மதிப்பில்லை என்று கோபம் கொண்டு அந்த காலன் யமதர்மன் இரண்டாவது பாசக்கை வீசும்பொழுது அந்த பாசக்கை இருக்குமிடம் தெரியாமல் மாய்கையாய் மறைத்தார். என்ன இது? ஆண்டவன் கட்டளை, அவருடைய கட்டளையற்றல்லவா நாம் செயல்படுகின்றோம். என்ன ஆணவ செருக்கு இருந்தால் இத்தகைய காரியத்தை செய்வாய் மார்க்கண்டேயா, உமது பக்தியா எனது சக்தியான சோதிக்கை இதோ உரைப்பா என்று கோப கண்கள் பொறிக்கை மூன்றாவது வீசும்பொழுது அந்த பாசக்கை அது சிவலிங்கத்தையே சேர்த்து இழுத்ததாம். அந்த சிவலிங்கமோ படீரென்று வெடித்து திடீரென்று குதித்து எதிரே தோன்றிய காலனை எட்டி உதைத்த பாதாரவிந்தம் படைத்த பரமேஷா, இந்த பரம பாதகன் செய்த வினை என்ன? எதற்காக இத்தனை சோதனை? குலத்துக்கு ஒரு மகனாக பிறந்தாரே, என் மகனை பார்க்க முடியவில்லையே, என் மனைவியை பார்க்க முடியவில்லையே. அது மட்டுமா, தேவர்களை காப்ப வேண்டும் என்பதற்காக திரிபுர தகனம் செய்தவன் அல்லவா? முப்புறத்தில் இருக்கக்கூடிய அவுணர்கள் என்று சொல்லக்கூடிய அரக்கர்களை அழிக்க வேண்டும்.
பேசாதீங்கம்மா, அம்மா பேசிட்டு பேசுங்க. நீ
தேவருடைய குறை தீர்க்கப்பட வேண்டும். தேவர்கள் குறை தீர்க்கப்பட வேண்டும் என்றால் முப்பத்து முக்கோடி தேவர்களெல்லாம் ஒன்று கூடி தேரொன்று ஏற்படுத்தினார்கள். அந்த தேரிலே சிவபெருமான் தேடக்கூடிய உன்னை போர் வீரனாக அமர்த்தி வில் வாள் ஈட்டை கவசம் என்று சொல்லக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து ஓம் மரகரா என்று ரதத்தை இழுக்கின்ற சமயத்திலே ரதமானது அச்சி இரு பிளவாய் முறிந்ததா. அந்த வழியாக வந்த நாரதரை கேட்கே விநாயகனை நினைக்கவில்லை, ரதமானது புறப்படவில்லை. சரி, விநாயகனை அழைத்து கேட்டபொழுது முக்கண் கொண்ட ஒருவருக்கு பலி கொடுத்தால்தான் இந்த தகன பிரிவும் ரதமானது புறப்படும் என்று சொல்ல, முக்கண் கொண்ட மூலாதார பொருள் அந்த உமா மகேஸ்வரன் சிவனையே பலி கொடுத்து விட்டால் தேவர்களை காப்பது யார்? ஆகையினால் இதற்காக இந்த வார்த்தை மழலையின் வார்த்தை, விநாயகன் சொல்லும் வார்த்தையை கேட்டு கண்களிலே ஆனந்த பஷ்பம் என்று சொல்லக்கூடிய ஆனந்த துளிர்கள் ஒரு பக்கம் தோன்றியது, தேன் கனி என்று சொல்லக்கூடிய தேங்காயாகவும், மற்றொன்று ருத்ராட்ச மணிகளாகவும், மூன்று முகம் ஐந்து முகம் ஏழு முகம் என்று சொல்லக்கூடிய ருத்ராட்சம். ஏன் சிவனுடைய நாமதேயம் சிந்தையிலே இந்த நெஞ்சியை குளிர் கொண்டு என்பது. இதோ மகான் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா எப்பொழுதும் அமர்ந்திருக்கார். அப்படி சிவ சிவா சிவ சிவா என்று சொல்லும்போது அபயம் என்பது ஆபத்து என்பது நேராது என்பதற்கு உதாரணம் காட்டுவதற்காக அந்த தேங்காயையும் ருத்ராட்சத்தை ஏற்படுத்தினாயே, அந்த தேங்காயிலே மூன்று கண்கள் படைக்கப்பட்டாய். என்றோ தோன்றியது அந்த தேங்காய், என்றோ வெட்டப்பட்டது தேங்காய், கீழே விழுந்து நாட்கள் பல உண்டோடி விட்டது. ஆனாலும் அதனுள்ளே பரிசுத்தமான இருக்கிறது. அப்படி என்றால் மனிதனுடைய உடலிலே பரிசுத்தமான இருக்கிறது. ஆணவம், கர்மம், மலம் என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்கள் இருக்கிறது. ஆணவத்தை அகற்ற வேண்டும். ஓடு போன்று தேர்வது ஆணவம். அதன் உள்ளே இருக்கிறது வெண்மையாக இருப்பது கர்மம், நம்ம செய்த தீவினை. அது சிலது பழுத்து போகலாம், அழுகி போகலாம், மாறி போகலாம், கலர் மாறி இருக்கலாம். இருந்தாலும் அதனுள்ளே பரிசுத்தமான நீர் இருக்கிறது. அந்த பரிசுத்தமான நீர் தினமும் தன் இதயத்தை எடுத்து ஆண்டவனுக்கு சமர்ப்பிக்க முடியுமா? அது போன்றுதான் தன் இதயத்திலே குடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவனுக்கு, அந்த சிவபெருமானுக்கு தேங்காய் நீர் பரிசுத்தமான நீராக அர்ச்சனை செய்கிறேன் ஆண்டவா, இதை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்வதற்காகத்தான் தேன்கனியை உருவாக்கினார். இதையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த போது அந்த விநாயகன் முக்கண் கொண்ட உருளை முதலிற்கு பலி கொடுக்க வேண்டும். தேங்காயை உடைத்தார்கள், பலி கொடுத்து விட்டார்கள். ஆஹா, எந்த ஆலயத்திலே இந்த தேங்காய் உடைத்தாலும் எனக்கே சமர்ப்பணம் ஆக வேண்டும் என்று விநாயகன் கேட்க சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு தோன்றினான். அப்படி அச்சு இரு பிளவாய் முறிந்த இடம் அருகே மதுராந்தகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதே, மருவத்தூர் பக்கத்திலே அச்சு இரு பாக்கம். அந்த அச்சு இரு பாக்கத்திலே ராஜகிரி ஈஸ்வரனாய் காட்சியளித்த பரம்பொருளே, எத்தனையோ திருவிளையாடல்கள் எப்படியெல்லாம் செய்திருக்கின்றாய். ஆனால் என் குடும்பம் இந்த மயானத்திருக்கின்ற இந்த ஹரிச்சந்திரன் என்னே பாவவினை செய்தே, என்னே தீவினை செய்தே, எதற்காக என் மனைவியை மறைத்தாய், என் மகனை பிரித்தாய்? சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்துக்காக கடமையோடு செய்த எனக்காய் இந்த சூழ்நிலை, எனக்காக வேதனை. பக்தர்களே, சித்தர்களே, பட்சிகளே, உங்களில் ஒருவருக்காகிலும் மனம் இறங்கி இந்த பரம பாதகன் படும் வேதனையை அந்த மும்மூர்த்தி தேவனுக்கு என் நிலைமையை யார் போய் சொல்லுவார்? இந்த ஏழை வருந்தும் வேலை அரணிடம் யார் போய்?
யார் போய் சொல்லுவார் இந்த வேலை அரணை நாடி யார் போய் சொல்லுவார்?